உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஓட்டப்பிடாரம், புதியம்புத்தூர் காவல் நிலையங்களில் புகார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை இழிவுபடுத்தி பேசிய ஓவியா மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம், புதியம்புத்தூர் காவல் நிலையங்களில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை கொச்சைப்படுத்தும் விதமாகவும், தேவேந்திரகுல வேளாளர் மக்களை அவமானப்படுத்தும் விதமாகவும் இழிவான வார்த்தைகளை பேசிய ஓவியா மீது தமிழக அரசும் காவல்துறையும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்யப்பட வேண்டும் என்பதற்கு வலியுறுத்தி ஓட்டப்பிடாரம், புதியம்புத்தூர் காவல் நிலையங்களில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்டவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த இளைஞர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு லிங்கராஜ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு சாரா பிரிவின் மாநில செயலாளர் கோமதிராஜ் அவர்களும் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளும் பலரும் கலந்து கொண்டு ஓவியா மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்யப்பட வேண்டும் என்பதற்காக புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதை போல பல பகுதிகளில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை இழிவுபடுத்தும் விதமாகவும், தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை களங்கப்படுத்தும் விதமாகவும் செயலாற்றிய ஓவியா மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கும் வரை அனைத்து காவல் நிலையங்களில் புகார் மனு அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வலியுறுத்தப்பட்டு மக்களிடமும் இதை எடுத்துச் சென்று அனைத்து காவல் நிலையங்களும் புகார் மனு அளிக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.